முதலாவது இந்த காற்றை கர்த்தர் வீச பண்ணுவாரானால் என்ன நடக்கும்னு நீங்க கேட்டீங்கன்னா, ஒரு ஸ்டாண்டர்டான ஒரு இடத்துல உட்கார்ந்துருப்பீங்க. பேழையை அவர் எங்க கட்டினாருங்க? நோவா பேழையை எங்க கட்டினாரு? தரையில கட்டினாரு. ஏன் உங்களுக்கு எல்லாம் தெரியாதுங்களா? நோவா எங்க கட்டினாரு சொல்லுங்கம்மா, எங்கம்மா கட்டினாரு? தரையில். இப்ப பேழை எங்க இருக்கு? இப்பதான் சொன்னீங்க தரைன்னு. மேல ஒரு வருஷம் திரும்புறதுக்குள்ள பேழை மலையின் மீது இருக்குங்க. நோவா உள்ள இருக்கிற பிரச்சனைகளை குறித்தே யோசிச்சுட்டு இருந்திருப்பாரு. பேழையை மோதுகிற வெள்ளத்தை குறித்தே யோசிச்சுட்டு இருந்திருப்பாரு. உள்ள பீரிட்டுகிற, கர்ச்சிக்கிற, குரைக்கிற மிருகங்களுடைய சத்தத்தை கேட்டுக்கொண்டே இருந்திருப்பார். உள்ள மனைவி திட்டுகிற சத்தத்தை கேட்டுக்கொண்டே இருந்திருப்பாரு. உள்ள அவர் புழுங்கி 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 இருந்திருப்பார். இந்த வைரம் பார்த்திருக்கீங்களா? வைரம் எப்படி உருவாகுது தெரியுங்களா? வைரம் இந்த மரங்கள்லாம் உள்ள மண்ணுக்குள்ள புதஞ்சு போகும்போது அது நார்மலா உள்ள ஒரு கெமிக்கல் ரியாக்ஷன் ஆகி ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் வருஷத்துல வெளியே வந்துன்னா அது நிலக்கரி. அது இன்னும் ஒரு ஐயாயிரம் கழிச்சு வெளியே இருந்தா அதான் வைரம். இப்படிதான் நோவா பேழ உள்ள வேதனையோடு இருந்திருப்பார். ஒரு வருடம் தாங்க, ஒரு வருஷத்துக்கு பின்னாடி பார்த்தா தரையில கட்டுன பேழை இப்ப மேல இருக்கு. உங்க வாழ்க்கையை ஆண்டவர் அப்படி மாற்ற போகிறார். ஒருவேளை நீங்க பிரச்சனையின் மீது இருக்கிறீங்களா? உங்க பேழை இன்னும் அமராம இருக்கா? பிரச்சனை தாங்க கர்த்தர் அலோ பண்றாருன்னு நீங்க கவலைப்படாதீங்க. தேவன் அலோ பண்றாருன்னு கவலைப்படாதீங்க. அது எதுக்கு தெரியுமா? பிரச்சனைகள், அவமானங்கள், நிந்தைகள், பாடுகளை ஏன் தேவன் உங்கள் வாழ்க்கையில் ஊழியத்தில் அனுமதிக்கிறார் என்று சொன்னால், உங்கள் பேழையை சுமந்து கீழே இருந்து மேலே கொண்டு வருவது அவைகள் தான். அல்ல சொல்லுங்களேன். பேழையை திறந்து பார்த்தா உயரமான மலை, அரராத் மலை மேல பேழை நிக்குது. ஒரு உயர்ந்து போன ஒரு அனுபவம். ஒரு உயர்ந்த அனுபவத்தில் தங்க வைக்க போகிறார். முதலாவது கர்த்தர் தம்முடைய காற்றை அனுப்பும் பொழுது உங்களுடைய பேழைகள், உங்களுடைய குடும்பங்கள், உங்களுடைய ஊழியங்கள், உங்களுடைய ஆரோக்கியங்கள் எல்லாம் உயர்ந்த நிலைமையில் அவர் ஸ்டாண்டர்ட் செட்டில் பண்ண போகிறார். இரண்டாவது, தேவன் இன்னொரு இடத்துல ஒரு